ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறைய திருமணமான ஆண்கள் அவங்க வந்து ஆலோசனையில திருமண வாழ்க்கையில உள்ள கஷ்டங்களை சொல்லும் பொழுது, இந்த நான் சொல்ல போற விஷயத்த நிறைய பேரு பிரச்சனைகளாக கொண்டு வராங்க. அதாவது மனைவி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு திருமண வாழ்க்கையில 10 வருடம் 15 வருடம் கழித்து அவங்களுடைய ஒரு 35 40 வயதுக்கு இடைப்பட்ட காலத்துல அவங்க தன்னுடைய பிஹேவியர்ல, அதாவது பிற ஆண்களோட பழகுறாங்க, குடும்பத்துல ஒழுங்கா இல்ல, என்ன வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, 2 பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உடல் அளவுலயும் மனதளவுலயும் பிரிஞ்சுட்டோம், இப்போ டிவோர்ஸ் கேட்டு ரொம்ப டார்ச்சர் குடுக்குறாங்க, அண்ட் எனக்கு அதுல விருப்பம் இல்ல, ஆனாலுமே இந்த லைஃப சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மனநிலையில நான் இருக்கேன், ஆனா என் ஒய்ஃப் சம்மதிக்க மாட்டேன்றாங்க, அவங்க செப்பரேட் ஆயிட்டாங்க, ஆனாலும் லீகலி என்னை வந்து இப்ப ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ற சூழ்நிலை நிறைய ஆண்களுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல உங்களுக்கு என்னதான் இதுல விருப்பம் இல்லை அப்படின்னாலும், என்னைக்கு மனதளவுல 2 பேருமே பிரிஞ்சுட்டீங்க அப்படின்ற பட்சத்துல அது டிவோர்ஸ்க்கு ஈக்குவலான விஷயம் தான். ஆனா லீகலி வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, ஈவன் அவங்க ஒரு தனி லைஃப ஸ்டார்ட் பண்ண போறாங்க, வேற மேரேஜ் பண்ண போறாங்கன்ற பட்சத்துல அவங்களுக்கு தேவைப்படலாம். பட் நீங்க அதுக்கு அலோவ் பண்ண போறது இல்லை. ஏன்னா நீங்க இந்த லைஃபையே சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மனநிலைமையில ஆண்கள் முக்காவாசி பேரு அது மாதிரி ஒரு மனநிலைமையில தான் இருக்கீங்க. அப்படின்றப்போ ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா உங்க ஒய்ஃபை நீங்க வாட்ச் பண்ணலாம். அண்ட் அவங்க என்னதான் டார்ச்சர் கொடுத்தாலும் நீங்க டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு சம்மதிக்காமல் கூட இந்த லைஃப் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அமைதியா அவங்களையுமே நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம, அவங்க செப்பரேட் ஆகி வேற வீட்டுல இருக்காங்க, ஃப்ரீடமா அவங்க லைஃப் அவங்க தனியா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. 1 வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அதுல வந்து பேசுறதுக்கு விஷயம் இல்ல. அப்படின்ற பட்சத்துல குழந்தைகளுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு குழந்தைகள் இருந்தா நீங்க அவங்கள அப்ரோச் பண்ணி பார்க்கலாம். அதுக்கும் சம்மதிக்கலையா, எல்லா விதமான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸும் அவங்களுமே ஒரு போதையில இருக்காங்க அப்படின்னா, லேடிஸ்க்கு மோஸ்ட்லி 30 to 45 வரைக்கும் தான் பீக் பீரியட். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே ட்ரை ஆயிடும். ஸோ ட்ரை ஆனதுக்கு அப்புறம் அவங்கள பெருசா யாரும் அப்ரோச் பண்ண போறதில்ல. அப்புறம் படுத்த படுக்கையா இருந்தாலோ இல்ல எதனா ஒரு உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே. அப்போ படுத்த படுக்கையா லேடிஸ் இருக்கிற டைம்லயும் கணவன் ஒருத்தர் இருந்தா பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த மனைவியை அவங்க பார்த்துதான் ஆகணும், இருந்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும்ன்றதுதான் நம்மளுடைய சட்டத்திலயும் இருக்கு, கல்ச்சர்லயும் இருக்கு. ஆனா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்ற ஒரு விஷயம் எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு உடல்ல ஊறக்கூடிய போதை இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் தொடரும். சோ அந்த போதை எல்லாம் டவுன் ஆனோன்னா, ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சோன்னே, ப்ரியாரிட்டி புரிஞ்சோன்னே அவங்களாவே டவுன் ஆகி உங்களுடைய சமாதானத்துக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால லீகலி நீங்க அவசரப்பட்டு டிவோர்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்துட வேண்டாம்.
அமைதியாவே கண்டினியூ பண்றது நல்லது. ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாம கண்டினியூ பண்ணிட்டு, ஈவன் அவங்க திரும்பியும் வராங்க அப்படின்னா, நீங்க பெரிய மனது பண்ணி நீங்க அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல தான் இருக்கிறாங்க மோஸ்ட்லி ஆண்கள். அது மாதிரி இருந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். இல்ல குழந்தைகளுக்காக ஒரு பெண் குழந்தைய வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த லேடி கண்டிப்பா ஒரு ஆணினுடைய துணைன்றது அந்த பெண் குழந்தைய லைஃப் செட்டில் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். அப்போ இந்த சொசைட்டிக்காக லேபிள்காகவாது நீங்க ஒரு கணவன்ற லேபிள்காகவும் ஒரு மனைவின்ற லேபிள்காகவும் வாழக்கூடிய சூழ்நிலை வரலாம். சோ அப்ப இந்த சொசைட்டின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா நீங்க ஒரு பேருக்காவது ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்கீங்கன்னா உங்களை மதிக்கும். அண்ட் இன்னும் சொல்ல போனா உங்களை ஒழுங்கா ட்ரீட் பண்ணும். இல்ல குடும்பம் இல்லாம ஒரு தனி ஆளா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒஸ்டான ஒரு ட்ரீட் பண்ண கூடிய விதமே வந்து இந்த சமுதாயத்துல வேற. சோ அதுக்காகவாவது ஜஸ்ட் ஒரு பேருக்காகவாவது அதை கண்டினியூ பண்ணலாம். டிவோர்ஸ்ன்ற ஆப்ஷன் நீங்க இன்னொரு மேரேஜ் லைஃபையே சூஸ் பண்ண போறீங்க, அதுல ரொம்ப தெளிவா இருக்கீங்க அப்படின்னா டிவோர்ஸ்ன்ற ஆப்ஷனுக்கு போகலாம். ஸோ மோஸ்ட்லி ஆண்கள் நான் பாக்குற கேசஸ்ல ஆண்கள் சமாதானப்படுத்தி அந்த வாழ்க்கையை சரி பண்ணதான் முயல்றாங்க. பெண்கள் தான் கொஞ்சம் அவசரப்படுறதுல நான் என்னோட ரிசர்ச்ல பார்த்துட்டு இருக்கேன். மோஸ்ட்லி தன்னுடைய ஆளுமையில நல்ல சம்பாத்தியத்துல இருக்கும் பொழுது பெண்கள் இது மாதிரி முடிவெடுக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு வாழவே முடியாத ஒரு கணவனோட வாழ்றாங்க, ரொம்ப வந்து ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இருக்காங்கன்னா இது அட்வைசபிள் தான், டிவோர்ஸ் பண்ணலாம். ஆனா ஒரு வாழ்க்கையை சரி பண்ணிக்க கூடிய ஒரு வாழ்க்கையில உள்ள ஒரு கணவனா இருக்காரு, சம்மதிக்கிறாரு, சமாதானமா போயிடலாம்னு நினைக்கிறாருன்றவரை அவாய்ட் பண்ணும்போது என்னதான் நீங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருந்தாலும் அது மேரேஜ்ன்ற ஒரு கன்செப்ஷனுக்கு வரல அப்படின்னா அது உறுதியற்ற ஒரு உறவா தான் இருக்கும். அது என்னைக்கு இருந்தாலும் கண்டினியூ ஆகாது. கடைசியில நீங்க தனிமையில வாழக்கூடிய வாழ்க்கைய வாழக்கூடிய சூழ்நிலை வரலாம். சரியா? நன்றி.